உருவாடி புத்தம் புதிதாய் புவிக்கு முதலாய் புதிதாய் புத்திட்ட என் பைந்தமிழே, நீ என்னுள் பிறந்ததால் தான் நான் விண்ணில் சிறகடிக்க முடிகிறது. கோடி கோடி வணக்கங்கள் உனக்கு, கொள்ளை கொள்ளும் இன்பத் தமிழ் எனக்கு. வள்ளுவன் வாக்கினிலே பிறந்து கம்பன் கைகளிலே தவழ்ந்து தமிழ் அகராதியின் தந்தையாக இருந்து பெருங்காப்பியமான தேம்பாவணியை படைத்து கல்லுக்குள் சிலையாய் விண்ணுக்குள் மலையாய் மண்ணுக்குள் நீராய் உனக்குள் நானாய் எனக்குள் நீயாய் நமக்குள் நாமாய் வீற்றிருக்க நமக்குள் வித்தாக பிறந்திட்ட சத்தான தமிழுக்கு என் கரம் சிரம் சார்ந்த வணக்கங்கள். இங்கு கூடியிருக்கும் அவையோர் அனைவருக்கும் என் பணிவான மாலை வணக்கங்கள். இத்தாலியில் வெனிஸ் மாநிலத்தில் மாந்துவா மாவட்டத்தில் கொண்டல்கோவிஸ்கி எலிசபெத் தம்பதியினருக்கு மகனாக ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதாம் ஆண்டு பிறந்த கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி எனும் இயற்பெயருடைய வீரமாமுனிவர் தான் அவர். நான் இன்று அவருடைய வாழ்வையும் பணிகளையும் பற்றி பேச வந்துள்ளேன். வீரமாமுனிவர் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு தனது பதினெட்டாவது வயதில் துறவு வாழ்க்கையை துவங்கினார். ஆயிரத்தி இருநூறாம் ஆண்டு இத்தாலியில் ரவென்னா நகரில் உள்ள ஆரம்ப பள்ளியில் ஆசிரியராக தன் பணியை துவங்கினார். இத்தாலியன், லத்தீன், பிரெஞ்சு, கிரேக்கம், எபிரேயம், போர்த்துகீசியம் என பல மொழிகளில் புலமை பெற்றிருந்தார். இருந்தபோதும் சமய பரப்புரைக்காக தானே முன்வந்து தமிழகம் வர தயாரானார். காரணம், வீரமாமுனிவர் பிறந்த ஊரான மாந்துவா நகரில் வாழ்ந்த ஞான பிரகாசருடைய வாழ்க்கை இவரது வாழ்வில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. வீரமாமுனிவர் ஆயிரத்தி இருநூத்தி பத்தாம் ஆண்டு கோவா வந்தடைந்து பின் கால்நடையாகவும் மாட்டு வண்டி பயணமாகவும் தமிழ்நாட்டில் அம்பலக்காடு எனும் இடத்திற்கு வந்தார். வீரமாமுனிவர் பின்னாளில் மதுரை மணிக்களத்திற்கு வந்தார். அங்கு சுப்ரதீப கவிராயரிடம் தமிழ் கற்றார். தமிழ் இலக்கண இலக்கணத்தின் மீது ஆர்வம் கொண்டு ஆர்வமுடன் கற்று கவிபாடும் திறனும் பெற்றார். வீரமாமுனிவர் தன் பரப்புரையை மக்கள் எளிதில் பெற வேண்டும் என்பதற்காக மொழி, பண்பாடு, கலாச்சாரத்தை கற்றுத் தேர்ந்தார். வீரமாமுனிவர் தான் இயற்றிய சதுரகராதி எனும் அகராதியில் தொடையகராதி, தொகையகராதி என்பன சிறப்பு பகுதிகள் என கூறலாம். வீரமாமுனிவர் வாழ்ந்த ஊரான இத்தாலியில் பிறந்த ஞான பிரகாசர் மதுரை பதினேழாம் நூற்றாண்டில் பணியாற்றிய போது துருவ வாழ்க்கையை கடைபிடித்து காவி உடுத்தி மக்களுக்கு ஏற்புடையவராக வாழ்ந்தார். அதனை போன்றே வீரமாமுனிவரும் காவி உடுத்தி சைவ உணவு உட்கொண்டு மக்களுக்கு ஏற்புடையவராக வாழ்ந்து பல நன்மைகளை செய்தார். புலித்தோலின் மீது அமர்ந்து போதனைகளை கூறினார். வீரமாமுனிவர் மருத்துவ சிகாமணி, சுரமஞ்சரி, நசகாண்டம் போன்ற பல மருத்துவ நூல்களை எழுதியுள்ளார். சிறந்த சித்த மருத்துவராகவும் இருந்து மக்களுக்கு பல உதவிகளை செய்தார். ஆயிரத்தி இருநூத்தி பனிரெண்டாம் ஆண்டு கத்தோலிக்க கோவில் ஒன்றை எய்யலூரில் எய்யலூரில் நிறுவினார்.
மராட்டிய மன்னன் கிறிஸ்தவர்களை கொடுமைப்படுத்தி துன்புறுத்தினார். அப்பொழுது சிதறி திண்டாடிய மக்களுக்கு அடைக்கலம் கொடுத்த ஏலாக்குறிச்சியை வீரமாமுனிவர் திருக்காவலூர் என பெயரிட்டார். இதனாலேயே திருக்காவலூரில் ஓர் அடைக்கல மாதா அன்னை கோவிலை நிறுவி அதற்கு தான் இயற்றிய சிற்றிலக்கியங்களை காணிக்கையாக படைத்தார். வீரமாமுனிவர் எழுத்து சீர்திருத்தத்தில் முதன்மையாக விளங்கினார். உதாரணமாக தமிழில் புள்ளி வைத்த எழுத்துக்கள் கிடையாது, நெடில் எழுத்துக்கள் கிடையாது, குறில் நெடில் வேறுபாடு கிடையாது, எகர வரிசை உகர வரிசை எழுத்துக்கள் கிடையாது. இவை அனைத்தையும் கொண்டு வந்த பெருமை வீரமாமுனிவரே சாரும். தொன்னூல் விளக்கம், திருக்குறளுரை, பரமார்த்த குருகதை, வாமன் கதை, வேத விளக்கம், வேத ஒழுக்கம் போன்ற பல உரைநடை நூல்களை எழுதியுள்ளார். வீரமாமுனிவர் தமிழுக்கு கொடுத்த அகராதி சதுரகராதியாகும். நிகண்டுகளுக்கு பதிலாக சதுரகராதி எனும் அகராதியை தமிழுக்கு படைத்தார். அவற்றுள் தொடையகராதியும் தொகையகராதியும் முக்கிய கூறுகளாகும். இதனாலேயே தமிழ் அகராதியின் தந்தை என அழைக்கப்படுகிறார். வீரமாமுனிவர் இயற்றிய முதல் செய்யுள் காப்பியம் தேம்பாவணி. இதில் திருவிவிலிய விளக்கம், திருமறை, அன்னை மரியாளின் வாழ்வு ஆகியவை தொகுத்த காப்பியமாகும். வீரமாமுனிவர் மக்களுக்கு பல பணிகளை செய்தார். இனிமையாக பேசினார். உண்மை, உழைப்பு, உயரிய போதனை இவற்றை கண்ட மக்கள் பலர் சமய கிறிஸ்துவ சமயத்தை தழுவினர். தன் தாய் நாட்டை விட பன்மடங்கு அன்போடு தமிழ் மண்ணில் எல்லையற்ற தொண்டாற்றிய அவர் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி நான்காம் தேதி தனது அறுபத்தி ஏழாவது வயதில் மண்ணுலகை விட்டு விண்ணுலகம் சென்றார். இன்றும் தேம்பாவணி காப்பியமாகவும் சதுரகராதியாகவும் பரமார்த்த குருகரையாகவும் தொன்னூல் விளக்க உரையாகவும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று கூறி வாய்ப்பளித்த நல் உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.